Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு அருமையான கொஸ்டின் கேட்டிருந்தாருங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஸ்விக்கி ஓட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சாம். ஸோ ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழைய ஐடி அப்படின்னு சொன்னார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரீஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓட்டக்கூடிய MG வந்து அவருக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வழிமுறைகளை தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கியில் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஓட்டாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து ஒரு சில காரணத்தினால அவங்க டீஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து அவங்க ரீஜாயின் அப்படின்னு பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 ஆர்டர் 3 ஆர்டர் இல்லைனா ஒரு 1 டே வந்து ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து என்றைக்குமே வந்து சஸ்பெண்டும் ஆகாது, டீஆக்டிவேட்டும் ஆகாது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஜாயின் தான் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதே ஐடியை வந்து ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. மேபி ஒரு சிலர் வந்து அதே ஐடியை வந்து ஃப்ளோட்டிங் கேஸை வந்து ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ளோட்டிங் கேஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லைங்க நீங்கள் வந்து ரீஜாயின் தான் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ரீஜாயின் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கியோடைய ஃப்ளோட்டிங் கேஸ் கையில் வச்சிருக்க கூடாது. ஸோ அதாவது அந்த ஆப்பில் வந்து ஃப்ளோட்டிங் கேஸ் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஃபுல்லாக வந்து கட்டி விட்டுருங்க. ஸோ நேராக ஆஃபீஸில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஐடியை ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புது ஐடியா வரதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குமே ரீஜாயின் ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு புதுசாக ஒருத்தர் வந்து வராங்க அப்படின்னா ஆன்போர்டிங் ஃபீஸ் வந்து கட்டிட்டு தான் வருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ரீஜாயின் பண்ணும்போதும் ஒரு சில பேகுக்கும் டிஷர்ட்டுக்கும் வந்து அமௌண்ட் எடுப்பாங்க. ஸோ அதுக்குமே வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஜோனில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜோனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்களுடைய எஃப்எம் கிட்ட ப்ரோ நான் ஓட்டக்கூடிய ஜோனில் வந்து எனக்கு மினிமம் கேரண்டி கிடைக்குமா அப்படின்னு கேளுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், MG ஓட்டணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய ஒரே விஷயம் ரெகுலராக அவங்க கொடுக்கக்கூடிய பே அவுட்டை, அதாவது ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு டெய்லி இன்சென்டிவ் பேட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த பே அவுட்டை நீங்கள் மினிமம் ஒரு 2 months இல்லைன்னா 3 months ஆச்சும் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்லேயே யாருக்குமே வந்து வீக்லி MG வந்து கொடுக்குறது கிடையாது. இதை வந்து நான் ஷார்ட்ஸ்லையுமே அப்லோட் பண்ணியிருப்பேன், இல்லைன்னா நம்மளுடைய வீடியோக்குள்ளேயுமே சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நியூ ஜாயினராக இருந்தாலும் சரி, இல்லை ரீஜாயின் பண்ணுற மாதிரியா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய டெய்லி இன்சென்டிவை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டிடுங்க. சரிங்களா? அப்புறமேட்டு நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வருது, ஸோ எனக்கு வந்து MG வந்து சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களுடைய ஐடி வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் மாற்றி தருவாங்க, எலிஜிபிள் இல்லை அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், ப்ரோ நான் வந்து அப்போ வந்து ஆன்லைன் கூகுள் ஃபார்ம் ஷீட்டில் வந்து போட்டு அப்டேட் பண்ணிக்கலாமா, அப்போ மாறிடுமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து மாற்றவே முடியாதுங்க. நிறைய வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. முன்ன மாதிரிலாம் வந்து ஸ்விக்கி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நேராக ஆஃபீஸ்க்கு தான் போகணும்.
இல்ல எனக்கு வந்து ஜோன் சேஞ்ச் பண்ணணும், இல்லன்னா வந்து மாவட்டத்த சேஞ்ச் பண்ணணும், அப்படி இல்லன்னா மாநிலத்த சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மட்டும் தான் நம்மளுடைய Google Form ஷீட்ல போட்டு அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான வீடியோவுமே நான் வந்து போட்டிருப்பேன். அதையுமே செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ இந்த ஷிஃப்ட் சேஞ்ச் பண்றத மட்டும் நம்ம வந்து மாத்தவே முடியாதுங்க. இது வந்து ஆஃபீஸ்ல தான் மாத்துவாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு MG தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்க டைரக்ட்டா ஆஃபீஸ் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு அவங்ககிட்ட கேளுங்க. ப்ரோ இந்த மாரி வந்து எனக்கு வீக்லி MG வேணும். ஸோ இது வந்து கிடைக்குமா? கிடைக்காதா? அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு சரியான பதில் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்புறமேட்டு ப்ரோ வீக்லி MG வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 1 வாரம் குடுத்துட்டு, அதுக்கப்புறம் உடனே வந்து ஸ்டாப் பண்ணிருவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கன்டினியூவா வொர்க் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீக்லி MGய வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் ஓட்டிட்டு அடுத்த வாரம் ஓட்டாம விட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீக்லி MGய வந்து அவங்க கட் பண்றதுக்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ மறுபடியும் நீங்க வந்து முதல்ல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ற மாரி இருக்கும். அதையுமே தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கரெக்ட்டான கொஸ்டின் தான். ஆனா நம்ம ஓட்டாம இருந்தா மட்டும் தான் அத வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி இல்லன்னா உங்களுக்கு சேஞ்ச் பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? மினிமம் 1 நாள் 2 நாள் லீவ் போட்டுக்கலாம். அதுக்கு மேல நீங்க வந்து லீவ் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா வீக்லி MG வந்து உங்க ஐடியிலேருந்து ரிமூவ் பண்ணிருவாங்க. அப்புறம் மறுபடியும் நீங்க டெய்லி இன்சென்டிவ் ஓட்டிட்டு, அதுக்கப்புறமேட்டு தான் வீக்லி MG வந்து மாத்த முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெளிவா நான் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து வீக்லி MG ஓட்டுற மாரி இருந்தீங்க அப்படின்னா, இந்த ப்ராசஸ தான் நீங்க வந்து மெயின்டெயின் பண்ற மாரி இருக்கும். ஸோ ரீஜாயின் பண்றதா இருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரீஜாயின் பண்ணிட்டு நீங்க போய் ஆஃபீஸ்ல கேட்டு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீக்லி MG வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தாங்க இருக்குது. வேற மாவட்டத்தில வந்து இருக்குதான்னு எனக்கு வந்து தெரியாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி இன்சென்டிவ் மட்டும் தான் அங்கலாம் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ கோயம்புத்தூர்லயுமே வந்து யார் வந்து பெர்ஃபெக்ட்டா வொர்க் பார்க்குறாங்களோ, அவங்களுக்கு மட்டும் தான் வந்து வீக்லி MG வந்து தருவாங்க. இல்லன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிருவாங்க. நீங்களும் டெய்லி இன்சென்டிவ் தான் ஓட்டுற மாரி இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோல நான் உங்கள சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.